அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த சைட் எங்கே இருக்குது, இதோட பட்ஜெட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட வந்து என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்றதை ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இந்த சைட் நம்ம திண்டுக்கல் டு தோட்டனூத்து ரோட்டில் மாலப்பட்டி அப்படின்ற ஏரியாவில் இருக்குது. இந்த மாலப்பட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் நாகர் நாகல் நகர் மேம்பாலத்துலேருந்து ரைட் சைடு போனால் நத்த ரோடு வரும். லெஃப்ட் சைடு சுப்ராம்பேட்டை சவுந்தரராஜா மேலு வழியாக வந்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். அதே மாதிரி திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் வந்து நம்ம சைட்டுக்கு வரும். சைட்டுக்கு D T C P மற்றும் ரேரா அப்ரூவ்டு வந்து வாங்கியிருப்போம். ஆல்ரெடி வந்து மூணு ஃபேஸ் வந்து போட்டிருப்போம். இந்த சைட்டில் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு ஐம்பது டு அறுபது வீடுகள் வந்து இந்த மூணு ஃபேஸ்லையுமே நம்ம வந்து கட்டியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் சைட்டாக வந்து இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டு சுத்தம் வந்து செம்மண் பூமியாக இருக்குது. நல்ல ஒரு மேட்டுப்பாங்கான பகுதியில் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா அமை அருமையாக இருக்கும். குறைஞ்சடி ஆழத்துலேயே நல்ல தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல மேடான பகுதியாக இருக்கும். சப்போஸ் வீட்டில் வந்து கார்டன் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு பெரிய சைட் வாங்கி வீட்டில் கார்டன் பர்பஸ்க்காண்டி நீங்கள் சைட் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நல்ல பூச்செடி வைக்கிறதுக்கு கார்டனுக்குலாம் நல்லா வந்து ஒரு ஆப்டான சாயிலாக இருக்கும். சைட் வாங்குறதுக்கே நம்ம வந்து பேங்க் லோன் பண்ணித்தரோம். நீங்கள் சப்போஸ் வீடுகள் வேணும், உங்கள் பட்ஜெட்டில் வந்து வீடுகள் வேணாலும் நாங்கள் வந்து பேங்க் லோன் பண்ணி வீடுகளும் வந்து நம்ம கட்டித்தரோம். பத்திர செலவு நம்மளே வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணித்தரோம். ப்ரோக்கரேஜ் கமிஷன் வந்து கிடையாது. சைட்டை பார்க்கணும் சைட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து சைட்டை வந்து நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி லீகலுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நம்மளே வந்து ஒரு லாயர்கிட்ட ஃபுல் லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு ஆல்ரெடி வந்து D T C P மற்றும் ரேரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம். இருந்தாலும் ஒரு லாயர்கிட்ட வந்து நம்ம ஒப்பீனியன் வாங்கி பக்காவாக வச்சுருக்கோம். நீங்கள் அட்வான்ஸ் போடுறப்ப அந்த லீகல் புக்கை பக்காவாக அங்கே வந்து உங்கள் கையில் வந்து நம்ம கொடுத்துருவோம். அது சைட்டில் இருக்க எல்லா ரோடுமே முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி தார் ரோடாக வந்து போட்டிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தார் ரோடு, குவாலிட்டியான தார் ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து சை சைட்டு ஃபுல்லாகவே வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டு வந்து டவுன் நியரஸ்ட்டாக இருக்கனால உங்களுக்கு வந்து அக்சசபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். நான் உடனே வீடு கட்டணும், இல்லை வந்து எனக்கு டவுன் பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வந்து வாங்கணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இரநூறு பர்சன்டேஜ் வந்து இந்த சைட் வந்து உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் கால் பண்ணுங்கள் இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. Thank you.
சைட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிள் வேறு யாரும் கேட்டால் கூட இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களுக்கு சப்போஸ் வந்து லேண்ட் வாங்குறதுக்கு நல்லா பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.